வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம twelfth history ஒன்பதாவது பாடம் ஒரு புதிய சமூக பொருளாதார ஒழுங்கமைவை எதிர்நோக்குதல் இந்த பாடத்தோட book back question and answer பார்க்கலாம். முதல் கொஷின், பின்வருவனவற்றை காலவரிசைப்படுத்துக. ஆன்சர் ஆ ஒன்று மூணு ரெண்டு. சரியான வரிசை: ஜமீன்தாரி முறை ஒழிப்புச் சட்டம், தமிழ்நாட்டின் முதல் நில உச்சவரம்பு சட்டம், அதிக விளைச்சலை தரும் வீரிய ரக விதைகளின் பயன்பாடு. ரெண்டாவது கொஷின், இந்திய அரசாங்கம் டேஸ் வகையான மேம்பாட்டிற்காக உறுதி பூண்டது. ஆன்சர் ஆ சமதர்ம. மூணாவது கொஷின், இந்திய அரசியலமைப்பில் முதலாவது திருத்தம் எப்போது மேற்கொள்ளப்பட்டது? ஆன்சர் ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. நாலாவது கொஷின், கொடுக்கப்பட்டுள்ள விடையை குறிப்புகளை கொண்டு பின்வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்க. ஆன்சர் இ நாலு மூணு ரெண்டு ஒன்று. சரியான வரிசை: தொழில் மேம்பாடு கொள்கை தீர்மானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, இந்திய அறிவியல் நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது, மகலனோபிஸ் ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம், முதலாவது ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. அஞ்சாவது கொஷின், நில சீர்திருத்தச் சட்டம் தமிழ்நாட்டில் இரண்டாவது முறையாக எப்பொழுது நடைமுறைப்படுத்தப்பட்டது? ஆன்சர் ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. ஆறாவது கொஷின், பூமிதான இயக்கத்தை தொடங்கியவர்? ஆன்சர் இ வினோபா பாவே. ஏழாவது கொஷின், கூற்று: ஜமீன்தாரி முறை ஒழிப்பு அதன் முக்கிய நோக்கங்களில் ஒரு பகுதியையே எட்டியது. காரணம், பல நிலச்சுவாந்தரர்கள் குத்தகைதாரர்களை வெளியேற்றி நிலம் அவர்களது கட் சுய கட்டுப்பாட்டின் கீழ் வேளாண்மையில் உள்ளதாக உரிமை கோரினர். ஆன்சர் ஆ கூற்று மற்றும் காரணம் சரி. காரணம் கூற்றை விளக்குகிறது. எட்டாவது கொஷின், தொழில் வளர்ச்சி மற்றும் ஒழுங்குமுறை சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? ஆன்சர் ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. ஒன்பதாவது கொஷின், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி அளிப்பு சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? ஆன்சர் ஆ ரெண்டாயிரத்தி ஐந்து. பத்தாவது கொஷின், எந்த ஆண்டு இந்திய பொதுத்துறை நிறுவனங்கள் கடும் நெடு நெருக்கடியை சந்தித்தன? ஆன்சர் ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. பதினொன்றாவது கொஷின், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு சட்டம் எத்தனை நாட்கள் வேலைவாய்ப்பை ஒரு தனி மனிதருக்கு வழங்குகிறது? ஆன்சர் இ நூறு. பன்னிரெண்டாவது கொஷின், டாடா அடிப்படை ஆராய்ச்சி நிறுவனம் எப்பொழுது அமைக்கப்பட்டது? ஆன்சர் இ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. பதிமூணாவது கொஷின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டில் இந்தியாவில் எத்தனை பொதுத்துறை நிறுவனங்கள் செயல்பட்டன? ஆன்சர் ஆ அஞ்சு.